அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC group 4உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், TNPSC group 4ல் இந்த கட் ஆஃப் இருந்தால் உங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா? ஸோ பல வருடமாக காத்திருந்து தேர்வெழுதிய தேர்வர்கள் ஏன்னா கோச்சிங் சென்டரில் 5 வருஷம் படித்து டாப்பராக இருந்த காலத்தை போய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூப்பராக ஆயிட்டாங்க தேர்வர்கள் இந்த குரூப் 4உடைய கொஷினை பார்த்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விதமாக கோச்சிங் சென்டர் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து ரொம்ப ஹையாக கொடுக்குறாங்க. ஆனால் அது எதுவும் உண்மை கிடையாது. ஸோ அந்த கட் ஆஃபை நீங்கள் நம்பி ஏமாற வேண்டாம். ஓப்பனாகவே நான் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் தெளிவாக கேட்குறீங்க, எங்களுக்கு கட் ஆஃப் வருமா வராதா சார், என்னுடைய மதிப்பெண்கள் வெறும் 120, எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் ப்ரிடிக்ஷன் இதுலேருந்து தான் எடுக்க போகிறாங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும். ஏன்னா இவ்வளோ டிபார்ட்மெண்ட் எல்லாமே இருக்குது. எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நம்ம கட் ஆஃப் கொடுக்க முடியாது. ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் 5 பேர் 10 பேரெல்லாம் இருக்காங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கட் ஆஃப் மதிப்பெண்களை பெருசாக நம்ம கொடுக்கவே முடியாது. அதனால் இப்போ ஓவராலாக நாம் பெருசாக இருக்கிற வேகன்சிஸை பேஸ் பண்ணி தான் இந்த கட் ஆஃப் மதிப்பெண்களை நாம் ரிலீஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் எதனோட வேறுபடுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணது நிறைய பேர் ரொம்ப கம்மியாக வரும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. General, BC, BC Muslim, MBC, SC, SC, ST, typist, steno typist, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவா வரும், நிறைய பேர் நாமளும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமாக கூகுள் ஃபார்ம் எல்லாமே அங்கங்கே அங்கங்கே கொடுத்து, ஸோ ரியாலிட்டி என்ன கட் ஆஃப் அப்படின்றது எல்லாமே மக்கள் எழுதிய பிறகு தான் இந்த கட் ஆஃபை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ லிஸ்ட் ஆஃப் பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹையஸ்டான வேகன்சிஸ்ன்றது என்னவா வரும், ஸோ குரூப் 4உடைய கட் ஆஃபே வெறும் இவ்வளோதானா அப்படின்ட்டு நீங்களே எதிர்பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக குரூப் 4உடைய கட் ஆஃப் இவ்வளோதாங்க, இதுக்கு மேலே கிடையாது. இந்த ஆண்டுக்கு கட் ஆஃபு இவ்வளோதான். ஏன்னா நிறைய பேர் நிறைய விதமாக கட் ஆஃபை பற்றி கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 எக்ஸாமே நான் கேன்சலே பண்ணிட்டேன் அப்படின்ற அளவுக்கு எல்லாமே சொல்லியிருப்பாங்க. அதில் எதுவும் உண்மை கிடையாது. ஸோ குரூப் 4 எக்ஸாம் வந்து ரத்து செய்வதற்கு வாய்ப்புகள் 100% சொல்கிறேன், கிடையவே கிடையாது. ஸோ இந்த 115 எடுத்தவங்க, 125 எடுத்தவங்க, 130 எடுத்தவங்க கண்டிப்பாக வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கட் ஆஃப் ரொம்ப ரொம்ப குறைவு தாங்க. ஸோ எவ்வளவு மார்க் இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் கிடைக்கும். ஜேஏ, டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு இந்த மாதிரி கேட்டகரிக்கு வரப்போ உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் ரொம்ப லீஸ்ட்டாக தாங்க இருக்கும். ஸோ இந்த குரூப் 4இல் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். மறுதேர்வுன்றது கிடையவே கிடையாது. மறுதேர்வை யாரும் நம்ப வேண்டாம். ஓகேங்களா? ஸோ குரூப் 4இல் மறுதேர்வு வைக்குவாங்க அப்படின்ட்டு சொன்னாலும் நீங்கள் நம்பவே வேண்டாம். ஓகேங்களா? ஸோ நம்ம எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் மதிப்பெண்கள் கல்வி வல்லுநர்களால் கணிக்கப்பட்ட கட் ஆஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதோடைய டீட்டெயிலான ஒரு ப்ரிடிக்ஷனை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ முதல்ல நான் சொல்லிடுறேன், சில வேக்கன்சிஸு பட்டியல் எல்லாமே நீங்கள் பார்க்கலாங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகன்சிஸுடைய பட்டியல் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கிறது எல்லாமே இந்த வேகன்சிஸு என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, ஸோ எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, ஸோ டோட்டல் வேகன்சிஸ் எவ்வளோ அப்படின்ற மாதிரி சில முக்கியமான டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் இருக்கிற தற்பொழுதைய வேகன்சிஸ் பட்டியலை தான் நான் உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த வேகன்சிஸை பேஸ் பண்ணி இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் உங்களுக்காக ப்ரிடிக்ட் செய்யப்பட்டு வருதுங்க. TNPSC 2025 குரூப் 4உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும்? ஸோ கம்யூனிட்டி வைஸாக நம்ம பார்க்குறப்ப இடஒதுக்கீடு ஜிடிக்கு 31%, விஏஓ இருந்தால் 150, ஜூனியர் அசிஸ்டன்ட் 151, ஃபாரஸ்ட் வாட்சர் 145, typist 140, steno typist 135, PSTM 120, ex-serviceman transgender destitute widow, NCC மற்றும் ஸ்போர்ட் 118, சேஃப் ஜோன் 135. அடுத்து பிசிக்கு வந்து 23.5%, விஏஓ 145, ஜூனியர் அசிஸ்டன்ட் 144, ஃபாரஸ்ட் வாட்சர் 139, typist 135, steno typist 133, PSTM 118, ex-serviceman transgender destitute widow, NCC sports 115, safe zone 130ங்க. அடுத்து பிசி முஸ்லீமாக இருக்கும் பட்சத்தில் 3.5% இடஒதுக்கீடு, விஏஓ இருக்க பட்சத்தில் 140, ஃபாரஸ்ட் அசிஸ்டன்ட் 139, ஃபாரஸ்ட் வாட்சர் 133, typist 130, steno typist 130, PSTM 115, ex-serviceman transgender destitute வந்தால் 110, சேஃப் ஜோன் 130ங்க. எம்பிசி மற்றும் டிஎன்சி 20% இடஒதுக்கீடு, ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் விஏஓ இருக்கும் பட்சத்தில் 135, டிகிரி குவாலிஃபிகேஷன் டூரி அசிஸ்டன்ட் 134, ஃபாரஸ்ட் வாட்சர் 130, typist 124, steno typist 127, PSTM 110. Ex-serviceman transgender destitute widow, NCC sports 108, safe zone 125ங்க. அடுத்து எஸ்சி கேட்டகரிக்கு 18% இடஒதுக்கீடு இருக்குது. விஏஓ 130, ஜூனியர் அசிஸ்டன்ட் 129, ஃபாரஸ்ட் வாட்சர் 126, typist 120, steno typist 120, PSTM 108, other category ex-serviceman 105, safe zone 120ங்க. அடுத்து எஸ்சிஏ 3%, VAO 125, junior assistant for degree 124, forest watcher 120, typist 118, steno typist 118, PSTM 107, ex-serviceman transgender destitute வந்தால் 100, சேஃப் ஜோன் 120.
அடுத்து எஸ்டிக்கு 1%, விஏஓ 120, ஜூனியர் அசிஸ்டன்ட் 120, forest watcher 118, typist 116, steno typist 115, PSTM 105, ex-serviceman transgender டெஸ்டிடியூடாக இருக்கும் பட்சத்தில் 100, சேஃப் ஜோன் 115ங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிபார்ட்மெண்ட் வைஸாக சேஃப் ஜோன் அப்படி பார்க்குறப்ப விஏஓக்கு 130, ஜூனியர் அசிஸ்டன்ட் 135, ஃபாரஸ்ட் வாட்சர் 120, typist 130, steno typist 120, PSTM 105, ex serviceman transgender டெஸ்டிடியூடாவாக இருக்கும் பட்சத்தில், ஸ்போர்ட்ஸாக இருக்கும் பட்சத்தில் 100 மதிப்பெண்கள் எடுத்தாலே இவர்கள் சேஃப் ஜோனுக்கு அழைக்கப்படுகிறார்கள். இந்த கட் ஆஃபை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே நடக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் 5 வருஷம் படித்தவங்களால கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட் ஆஃபை அச்சீவ் பண்ண முடியல என்பது தான் உண்மை. ஆனால் நிறைய பேர் வந்து இன்னும் கட் ஆஃப் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ப வேண்டாம். குரூப் 4 மறுதேர்வு உண்மை இல்லைங்க. நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC group 4உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், TNPSC group 4ல் இந்த கட் ஆஃப் இருந்தால் உங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா? ஸோ பல வருடமாக காத்திருந்து தேர்வெழுதிய தேர்வர்கள் ஏன்னா கோச்சிங் சென்டரில் 5 வருஷம் படித்து டாப்பராக இருந்த காலத்தை போய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூப்பராக ஆயிட்டாங்க தேர்வர்கள் இந்த குரூப் 4உடைய கொஷினை பார்த்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விதமாக கோச்சிங் சென்டர் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து ரொம்ப ஹையாக கொடுக்குறாங்க. ஆனால் அது எதுவும் உண்மை கிடையாது. ஸோ அந்த கட் ஆஃபை நீங்கள் நம்பி ஏமாற வேண்டாம். ஓப்பனாகவே நான் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் தெளிவாக கேட்குறீங்க, எங்களுக்கு கட் ஆஃப் வருமா வராதா சார், என்னுடைய மதிப்பெண்கள் வெறும் 120, எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் ப்ரிடிக்ஷன் இதுலேருந்து தான் எடுக்க போகிறாங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும். ஏன்னா இவ்வளோ டிபார்ட்மெண்ட் எல்லாமே இருக்குது. எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நம்ம கட் ஆஃப் கொடுக்க முடியாது. ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் 5 பேர் 10 பேரெல்லாம் இருக்காங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கட் ஆஃப் மதிப்பெண்களை பெருசாக நம்ம கொடுக்கவே முடியாது. அதனால் இப்போ ஓவராலாக நாம் பெருசாக இருக்கிற வேகன்சிஸை பேஸ் பண்ணி தான் இந்த கட் ஆஃப் மதிப்பெண்களை நாம் ரிலீஸ் பண்ணுறோம். ஓகேங்களா?
ஸோ இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் எதனோட வேறுபடுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணது நிறைய பேர் ரொம்ப கம்மியாக வரும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. General, BC, BC Muslim, MBC, SC, SC, ST, typist, steno typist, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவா வரும், நிறைய இப்போ நாமளும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமாக கூகுள் ஃபார்ம் எல்லாமே அங்கங்கே அங்கே கொடுத்து, ஸோ ரியாலிட்டி என்ன கட் ஆஃப் அப்படின்றது எல்லாமே மக்கள் எழுதிய பிறகு தான் இந்த கட் ஆஃபை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ லிஸ்ட் ஆஃப் பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹையஸ்டான வேகன்சிஸ்ன்றது என்னவா வரும். ஸோ குரூப் 4உடைய கட் ஆஃபே வெறும் இவ்வளோதானா அப்படின்ட்டு நீங்களே எதிர்பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக குரூப் 4உடைய கட் ஆஃப் இவ்வளோதாங்க, இதுக்கு மேலே கிடையாது. இந்த ஆண்டுக்கு கட் ஆஃபு இவ்வளோதான். ஏன்னா நிறைய பேர் நிறைய விதமாக கட் ஆஃபை பற்றி கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 எக்ஸாமே நான் கேன்சலே பண்ணிட்டேன் அப்படின்ற அளவுக்கு எல்லாமே சொல்லியிருப்பாங்க. அதில் எதுவும் உண்மை கிடையாது. ஸோ குரூப் 4 எக்ஸாம் வந்து ரத்து செய்வதற்கு வாய்ப்புகள் 100% சொல்கிறேன், கிடையவே கிடையாது. ஸோ இந்த 115 எடுத்தவங்க, 125 எடுத்தவங்க, 130 எடுத்தவங்க கண்டிப்பாக வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கட் ஆஃப் ரொம்ப ரொம்ப குறைவு தாங்க. ஸோ எவ்வளவு மார்க் இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் கிடைக்கும். ஜேஏ, டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு இந்த மாதிரி கேட்டகரிக்கு வரப்போ உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் ரொம்ப லீஸ்ட்டாக தாங்க இருக்கும். ஸோ இந்த குரூப் 4ல் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். மறுதேர்வுன்றது கிடையவே கிடையாது. மறுதேர்வை யாரும் நம்ப வேண்டாம், ஓகேங்களா? ஸோ குரூப் 4ல் மறுதேர்வு வைக்குவாங்க அப்படின்ட்டு சொன்னாலும் நீங்கள் நம்பவே வேண்டாம், ஓகேங்களா? ஸோ நம்ம எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் மதிப்பெண்கள் கல்வி வல்லுநர்களால் கணிக்கப்பட்ட கட் ஆஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ இதோடைய டீட்டெயிலான ஒரு ப்ரிடிக்ஷனை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ முதல்ல நான் சொல்லிடுறேன், சில வேக்கன்சிஸு பட்டியல் எல்லாமே நீங்கள் பார்க்கலாங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகன்சிஸுடைய பட்டியல் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கிறது எல்லாமே இந்த வேகன்சிஸு என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, ஸோ எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, ஸோ டோட்டல் வேகன்சிஸ் எவ்வளோ அப்படின்ற மாதிரி சில முக்கியமான டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் இருக்கிற தற்பொழுதைய வேகன்சிஸ் பட்டியலை தான் நான் உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த வேகன்சிஸை பேஸ் பண்ணி இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் உங்களுக்காக ப்ரிடிக்ட் செய்யப்பட்டு வருதுங்க. TNPSC 2025 குரூப் 4உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும்? ஸோ கம்யூனிட்டி வைஸாக நம்ம பார்க்குறப்ப இடஒதுக்கீடு ஜிடிக்கு 31%, விஏஓ இருந்தால் 150, ஜூனியர் அசிஸ்டன்ட் 151, ஃபாரஸ்ட் வாட்சர் 145, typist 140, steno typist 135, PSTM 120, ex-serviceman, transgender, destitute widow, NCC மற்றும் ஸ்போர்ட் 118, சேஃப் ஜோன் 135.
அடுத்து பிசிக்கு வந்து 23.5%, விஏஓ 145, ஜூனியர் அசிஸ்டன்ட் 144, ஃபாரஸ்ட் வாட்சர் 139, typist 135, steno typist 133, PST 118, ex-serviceman transgender destitute, NCC sports 115, safe zone 130ங்க. அடுத்து பிசி முஸ்லீமாக இருக்கும் பட்சத்தில் 3.5% இடஒதுக்கீடு, விஏஓ இருக்க பட்சத்தில் 140, ஃபாரஸ்ட் அசிஸ்டன்ட் 139, ஃபாரஸ்ட் வாட்சர் 133, typist 130, steno typist 130, PSTM 115, ex-serviceman transgender டெஸ்டிடியூடோவாக இருந்தால் 110, சேஃப் ஜோன் 130ங்க. எம்பிசி மற்றும் டிஎன்சி 20% இடஒதுக்கீடு. ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் விஏஓவாக இருக்கும் பட்சத்தில் 135, டிகிரி குவாலிஃபிகேஷன் டூரி அசிஸ்டன்ட் 134, ஃபாரஸ்ட் வாட்சர் 130, typist 124, steno typist 127, PSTM 110. Ex-serviceman transgender destitute NCC sports 108, safe zone 125ங்க. அடுத்து எஸ்சி கேட்டகரிக்கு 18% இடஒதுக்கீடு இருக்குது. VAO 130, junior assistant 129, forest watcher 126, typist 120, steno typist 120, PSTM 108, other category ex-serviceman 105, safe zone 120ங்க. அடுத்து எஸ்சிஏ 3%, VAO 125, junior assistant for degree 124, forest watcher 120, typist 118, steno typist 118, PSTM 107, ex-serviceman transgender destitute வந்தால் 100, சேஃப் ஜோன் 120. அடுத்து எஸ்டிக்கு 1%, விஏஓ 120, ஜூனியர் அசிஸ்டன்ட் 120, ஃபாரஸ்ட் வாட்சர் 118, typist 116, steno typist 115, PSTM 105, ex-serviceman transgender டெஸ்டிடியூடோவாக இருக்கும் பட்சத்தில் 100, சேஃப் ஜோன் 115ங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிபார்ட்மெண்ட் வைஸாக சேஃப் ஜோன் அப்படி பார்க்குறப்ப விஏஓக்கு 130, ஜூனியர் அசிஸ்டன்ட் 135, ஃபாரஸ்ட் வாட்சர் 120, typist 130, steno typist 120, PSTM 105, ex-serviceman transgender டெஸ்டிடியூடாவாக இருக்கும் பட்சத்தில், ஸ்போர்ட்ஸாக இருக்கும் பட்சத்தில் 100 மதிப்பெண்கள் எடுத்தாலே இவர்கள் சேஃப் ஜோனுக்கு அழைக்கப்படுகிறார்கள். இந்த கட் ஆஃபை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே நடக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் 5 வருஷம் படித்தவங்களால கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட் ஆஃபை அச்சீவ் பண்ண முடியல என்பது தான் உண்மை. ஆனால் நிறைய பேர் வந்து இன்னும் கட் ஆஃப் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ப வேண்டாம். குரூப் 4 மறுதேர்வு உண்மை இல்லைங்க. நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.